International telecommunication day. வணக்கம், நான் உங்க ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இன்டர்நேஷ்னல் டெலிகம்யூனிகேஷன் டே மே பதினேழாம் தேதி உலகம் ஃபுல்லாக இதை அனுசரிக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா, முதல் முதலாக எயிட்டீன் சிக்ஸ்டி ஃபைவ்ல இந்தியன் டெலிகிராஃப் அசோசியேஷனோட கன்வென்ஷன் நடந்திருக்கு. ஸோ அந்த மாநாடு நடக்கும்போது தான் பார்த்தீங்கன்னா இன்டர்நேஷ்னல் டெலிகம்யூனிகேஷன் உருவானதாக சொல்லப்படுகிறது. Founded in eighteen sixty five International Telecommunication Union. Thousand ஃபைவ்ல பார்த்தீங்கன்னா the World Summit on the Information Technology அவங்க வந்து யுனைடெட் நேஷன்ஸ் கிட்ட வந்து இந்த மே பதினேழை வந்து இன்டர்நேஷ்னல் டெலிகம்யூனிகேஷன் டேவாக அனுசரிக்கணும், அப்சர்வ் பண்ணணும்னு சொல்லி கேட்டுக்கிட்டதுனால அன்னையிலிருந்து நம்ம வந்து இன்டர்நேஷ்னல் டெலிகம்யூனிகேஷன் டே வந்து அப்சர்வ் பண்றாங்க, அனுசரிக்கிறாங்கன்னு சொல்லப்படுகிறது. இந்த வருஷத்தோட இன்டர்நேஷ்னல் டெலிகம்யூனிகேஷனோட மெசேஜோட தீம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, Digital innovation for sustainable development. Innovative tech can help eliminating hungry and poverty, pressing challenges from fighting climate change அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த டெக்னாலஜினால எல்லாமே சாத்தியம்தான். முக்கியமான பிரச்சனைகளுக்கும் டெக் இன்னோவேஷன் வந்து ரொம்ப முக்கியம் அப்படின்றது தான் ஒரு மெசேஜ். ஜனவரி ஃபர்ஸ்ட்லேருந்து நான் என்ன தினம்னு தினமும் சொல்லிட்டு இருக்கேன். சேனல் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டாகிராமில் என்ன ஃபாலோ பண்ணிக்கோங்க.